இயக்குனர் vetrimaaran இயக்கத்தில் நடிகர் vijaysethupathi soori நடிப்பில் உருவான விடுதலை டூ நாளை திரைக்கு வர இருக்கிறது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தமிழ் மொழியில் வெளியான படங்கள் இந்திய அளவில் பெயர் சொல்லும் அளவிற்கு வெற்றி படமாக அமையவில்லை. குறிப்பாக கங்குவா, இந்தியன் டூ, வேட்டையன் போன்ற படங்கள் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். ஆனால் ஹாலிவுட் இந்த ஆண்டு பல படங்கள் வெற்றி படமாக அமைந்துள்ளது. அதாவது இந்த ஆண்டு வெளியான புஷ்பா போன்ற திரைப்படங்கள் மிகப்பெரிய ஹிட் படங்களாக அமைய அந்த இடத்தை நிறைவு செய்ய தமிழ் திரையுலகிலிருந்து திரைப்படம் வெளிவராத நிலையில் அந்த இடத்தை நிறைவு செய்ய தமிழ் திரையுலகிலிருந்து திரைப்படம் வெளிவராதா என்ற எதிர்பார்ப்பு அனைவரது மத்தியிலும் எழுந்து வருகிறது. தமிழ் சினிமாவில் பொல்லாதவன் படத்தின் வாயிலாக இயக்குநராக அறிமுகமானவர்தான் vetrimaaran. இதன் பிறகு இவரது இயக்கத்தில் வெளியான ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, அசுரன் போன்ற படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு vetrimaaran இயக்கத்தில் வெளியான படம்தான் விடுதலை ஒன்று. இந்த படத்தில் காமெடி நடிகன் முதன் முதலாக ஹீரோவாக நடித்திருக்கிறார். vijaysethupathi முக்கிய வேடத்தில் நடித்து ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தார். இந்த படமானது ஜெயமோகன் எழுதிய துணைவன் நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படமாகும். விடுதலை ஒன்று படத்தின் இறுதி காட்சிகள் விடுதலை டூ தொடர்பான படத்திற்கான காட்சிகள் இடம்பெற்று இருக்கும். எனவே விடுதலை டூ படத்தில் vijaysethupathi, Manju Warrier, soori, Gautham Menon, Rajiv Menon, Chetan ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள். இளையராஜா இசையமைத்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன் விடுதலை டூ திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. எனவே நாளை விடுதலை டூ திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. எனவே நாளை வெளியாகும் விடுதலை டூ திரைப்படம் வெற்றியை தருவாரா vetrimaaran என்ற கேள்வியை எழுப்பி வருகின்றனர்.